நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு நினைவு அஞ்சலிக்கான ஒரு சின்ன போஸ்டர் டிசைன் பற்றி பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு சின்ன டிசைனிங் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு சின்ன டிசைனிங் நாம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த ஃபைல்ஸ்லாம் நான் எப்படி டவுன்லோட் பண்ணேன் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். க்ரோம் பேஜ் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிக்கிடுங்க. அதில் ஹை கிளிப் ஆர்ட் அப்படிங்கக்கூடிய வெப்சைட்டை நான் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஃப்ரேம் வச்சுருக்கேன், அப்புறம் ஒரு சின்ன விளக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர். இது பார்த்தீங்கன்னா அந்த ஃபைல் பார்த்தீங்கன்னா கிடைக்கல. இது நம்ம டெலிகிராமில் வந்து வந்திருக்க ஃபைலில் உள்ள ஒரு விளக்கை பார்த்தீங்கன்னா நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சர்க்கிள், இந்த சர்க்கிள் பார்த்தீங்கன்னா கோல்டு ஃப்ரேமில் இருக்குது. இதை எப்படி நம்ம சர்ச் பண்ணுறது அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஃப்ரேம் எஃப்ஆர்ஏஎம்இ அப்படின்னு சொல்லி இந்த ஹை கிளிப் ஆர்ட் வெப்சைட்டில் நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃபைலுமே கட் பண்ணி பிஎன்ஜி ஃபைலாக தான் இருக்கும். சரிங்களா? நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ரெக்டாங்குலர் ஃப்ரேம் வேணால் எடுத்துக்கலாம், ஃப்ளவர் ஃப்ரேமு நிறைய ஃப்ரேம் இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சர்க்கிள் ஃப்ரேம் வேணும். அப்போ சர்க்கிள் ஃப்ரேம் வரணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த இடத்துல சர்க்கிள் ஃப்ரேம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சர்க்கிள் ஃப்ரேமை ஒரு கிளிக் பண்ணால் போதும், சர்க்கிள் ஃப்ரேம் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே வர ஆரம்பிச்சிடும். இப்போ இங்கே பாருங்கள், நிறைய பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. இங்கே பாருங்கள், சர்க்கிள் வந்திருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் இன்னும் கீழே வந்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குது பாருங்கள் சர்க்கிளில் உள்ள ஃப்ரேம். நான் இந்த ஃப்ரேம் டவுன்லோட் பண்ணியிருக்கேன். இதோட எம்பி எத்தனைன்னா ரெண்டு புள்ளி மூணு எம்பி. சரிங்களா? ரொம்ப ஈஸியாக டவுன்லோட் பண்ணிடலாம். இதை டவுன்லோட் பண்ணுறதுக்கு இதை ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நியூ பேஜ் ஓப்பன் ஆகும். கீழே இந்த இடத்துல டவுன்லோட் அப்படின்னு இருக்கும். இதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக டவுன்லோட் ஆயிரும். இந்த இடத்துல ஒரு டிக்கு கேட்கும். இதை கொடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கலாம், ஃபஸ்ட் டைம் மட்டும் கேட்கும். கொடுத்ததுக்கப்புறம் இந்த இடத்துல பாருங்கள், அழகாக எனக்கு டவுன்லோட் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் சர்க்கிளில் இன்னும் நிறைய ஃப்ரேம்ஸ் இதில் பார்த்தீங்கன்னா இருக்குது. சரிங்களா? என்ன ஃப்ரேம் வேணாலும் நம்ம அழகாக பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதில் வந்து நான் டவுன்லோட் பண்ணிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விளக்கு இருக்குது. அதுக்கு என்ன பண்ணணும்னா நீங்கள் டைப் அடிக்கிறது பார்த்தீங்கன்னா தீபாவளி அப்படின்னு சொல்லி அடிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த விளக்கு வரும். சரிங்களா? தீபாவளின்னு அடிச்சிங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எனக்கு இருக்குது பாருங்கள், இந்த விளக்கை தான் நான் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். இதையுமே டவுன்லோட் பண்ணுறது சேம் மெத்தடு தான். அதை அப்படியே நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் கொடுத்துக்கலாம். அது போக இந்த இடத்துல ஒரு ஃப்ளவர் இருக்குது. இதில் ஒன்றும் இல்லை, ஃப்ளவர் அப்படின்னு சொல்லி டைப் அடிக்கலாம். ஃப்ளவர்னு டைப் அடித்தோம்னா நம்மளுக்கு ஃப்ளவர்ஸ் பார்த்திங்கன்னா நிறையா வரும். ஃப்ளவர்ஸில் உங்களுக்கு எந்த ஃப்ளவர் வேணுமோ நீங்கள் அழகாக பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுக்கலாம். இந்த ஃப்ளவர்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்ட் ஃப்ளவரு. உங்களுக்கு வந்து ஒரிஜினலாக ஃப்ளவரை வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரிஜினல் ஃப்ளவர் ஏதாட்டும் ஒன்று கிளிக் பண்ணிங்கன்னா அது சம்மந்தப்பட்ட ஃப்ளவர்ஸ் பார்த்திங்கன்னா இதில் நிறையா வரும். உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் ஈஸியாக பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போது நாம் எப்படி எடிட் பண்ணதுன்னு சொல்லி பார்த்துடலாம். Photoshop செவன் பாயிண்ட் ஜீரோ நான் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். இதில் என்ன பண்ணுறேன்னா ஒரு நியூ டாக்குமெண்ட் ஃபஸ்ட்டு க்ரியேட் பண்ணுறேன். எனக்கு என்ன சைஸில் வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பதினஞ்சுக்கு பன்னிரெண்டு அப்படிங்கக்கூடிய சைஸில் எனக்கு தேவை. இப்போ வித்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு, ஹைட்டு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு, ரெசல்யூஷன் ஒரு நானூறு. நான் எப்போதுமே ஹை குவாலிட்டியில் நான் ஒர்க் பண்ணுவேன், அதனால் நானூறு ரெசல்யூஷன் வச்சுக்கிறேன். இன்ச்சஸில் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கிடுங்க. இதுக்கு நேம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சுக்கு பன்னிரெண்டு டெத் ஃப்ரேம் அப்படின்னு சொல்லி கொடுத்து ஓகே கொடுத்துக்கிறேன். இப்போது ஃபைல் எனக்கு வந்துடுச்சு. இதை ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன், ஃபைலில் போயிட்டு பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணிக்கிறேன். சேவஸ் கொடுத்து பதினஞ்சுக்கு பன்னிரெண்டு டெத் ஃப்ரேம்னு சேவ் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், பேக்ரவுண்டை ஒன்றா ஃபில் பண்ணிடலாம். பேக்ரவுண்ட் நான் என்ன பண்ண போகிறேன், இந்த இடத்துல க்ரோம் பேஜில் கிரேடியன்ட் பேக்ரவுண்ட் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணோம்னா இந்த மாதிரி பேக்ரவுண்ட் நம்மளுக்கு நிறையா கிடைக்கும். இந்த பேக்ரவுண்டில் எனக்கு கொஞ்சம் டார்க்காக இருக்கக்கூடிய ஒரு பேக்ரவுண்ட் எடுத்துக்கிறேன். இந்த பேக்ரவுண்டை கிளிக் பண்ணிக்கிறேன். இதில் உங்களுக்கு என்ன பேக்ரவுண்ட் வேணாலும் நீங்கள் வந்து தாராளமாக எடுத்து வச்சுக்கலாம். இல்லை சார் எனக்கு ஒரு குறிப்பிட்ட கலர் தான் வேணும் அப்படின்னீங்கன்னா டாப்பில் பார்த்தீங்கன்னா நிறையா கலர்ஸ் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த கலரில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கோ அது வந்து ஓப்பன் ஆகும். சரிங்களா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், இதை அப்படியே பார்த்தீங்கன்னா காப்பி காப்பி பண்ணுறேன். நல்லா பொறுமையாக பாருங்கள். காப்பி பண்ணிவிட்டு கண்ட்ரோல் வி கொடுத்தா இங்கே வந்துடும். இப்போ என்ன பண்ணுறேன், இந்த இமேஜை இந்த எல்லோ கீழே இருக்க மாதிரி ரைட் கிளிக் பண்ணி வெர்டிக்கல் அப்படின்னு கொடுத்தா நம்மளுக்கு ரொட்டேட் ஆயிரும். இந்த ஃப்ரேமில் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து கவர் வச்சுட்டு என்டர் கொடுக்குறேன். இப்போ இதை blur பண்ணிடுறேன். ஃபில்டர் போயிட்டு பிளர்ரு, அதில் பார்த்தீங்கன்னா காசியன் blur, கொஞ்சம் தேவையான அளவுக்கு ஒரு பிளரிங் கொடுத்துக்கிறேன். ஓகே, இப்போ ஒரு பேக்ரவுண்ட் நம்மளுக்கு கிடச்சிடுச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன், மேலே ஒரு ஃப்ரேம் அப்ளை பண்ண போகிறேன். என்ன ஃப்ரேம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவுட்டரில் இருக்கக்கூடிய இந்த பார்டர் நான் அப்ளை பண்ண போகிறேன். இப்போ என்ன பண்ணுறேன், கண்ட்ரோல் ஏ கொடுத்துட்டு இந்த இடத்துல ஒரு நியூ லேயரை க்ரியேட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா எடிட் போயிட்டு ஸ்டோக் அப்படிங்கக்கூடிய ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இதில் இந்த வித்து ஒரு ஒன் ஃபிஃப்டி பிக்சல்ஸ் வச்சுருக்கேன். கலர் வந்து எனக்கு வெள்ளை கலர் வேணாம், அதனால் வெள்ளை கலர் வச்சுருக்கேன். இந்த லொக்கேஷன் இன்சைட் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. அதுக்கு கீழே இருக்கக்கூடிய இதையும் பார்த்துக்குங்க. Blending mode normal, opacity hundred, இவ்வளோ தான். இதை வச்சுட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கும் இதே போல் ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா அப்ளை ஆகும். இப்போ எனக்கு அப்ளை ஆயிடுச்சு. ஓகே, கண்ட்ரோல் எஸ் கொடுத்து அப்பப்போ சேவ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம், இந்த ஃப்ரேம் எடுத்துகிட்டு வந்து உள்ளே வச்சிடலாம். ஃப்ரேம் என்ன பண்ணுறேன், ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணையும் பாருங்கள், நம்மளுக்கு கட் பண்ணி தான் இருக்கும். சரிங்களா? ஹை கிளிப் ஆர்ட் அப்படிங்கக்கூடிய வெப்சைட்டில் நீங்கள் ஃப்ரீயாகவே நிறையா ஃபைல் டவுன்லோட் பண்ணிக்கலாம். கரெக்டான ஸ்பெல்லிங் வந்து அதில் அடிக்கணும். சரிங்களா? ஸ்பெல்லிங் கொஞ்சம் மிஸ்டேக்காக இருந்ததுன்னா நம்மளுக்கு வராது. சரியான ஸ்பெல்லிங் அடிச்சிங்கன்னா வரும். சரிங்களா? இப்போ இதை ட்ராக் பண்ணிட்டேன். இதை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இந்த சர்க்கிளை எனக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி அந்த ஃப்ரேமை நான் வந்து செட் பண்ணுறேன். ஓகே, இந்த அளவுக்கு எனக்கு ஓகே. இப்போ இந்த ஃப்ரேம் சென்டரில் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், கண்ட்ரோல் ஏ கொடுங்க. ஏ கொடுத்துட்டு மூட்டூல் இருக்கும்போது இந்த இடத்துல போய் இது வெர்டிக்கல் சென்ட்ரு, அதுக்கப்புறம் இது ஹரிசாண்டல் சென்ட்ரு, அவ்வளோதான். எனக்கு கரெக்டாக சென்டரில் வந்துடுச்சு. சரிங்களா? இதுக்கு அடுத்து என்ன பண்ண போகிறேன்னு சொல்லி பாருங்கள். இந்த ஃப்ரேமுக்கு ஒரு ஷேடோ ஒன்று அப்ளை பண்ண போகிறேன். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். எப்படின்னு சொல்லி பாருங்கள். ப்ரஷ் டூல் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ரைட் கிளிக் பண்ணி ஒரு மங்கலான ப்ரஷ்ஷு, ஒரு நூறாம் நம்பர் ப்ரஷ் எடுக்கிறேன். பாருங்கள், நூறாம் நம்பர் ப்ரஷ்ஷை எடுத்துட்டு விண்டோ போய் அதில் ப்ரஷஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் ப்ரஷ் டிப்ஸ் அண்ட் ஷேப் அப்படின்னு இருக்கா, இதை கிளிக் பண்ணி இந்த இடத்துல பாருங்கள் ரவுண்ட்னஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குது. இதை ஒரு இருபதாக மாற்றுறேன். மாற்றிட்டு என்ன பண்ணுறேன், இதை ஒரு ப்ரஷ்ஷாகவே நான் கிரியேட் பண்ணிக்கிறேன். இந்த டாப்பில் போய் மறுபடியும் கிளிக் பண்ணி இந்த இடத்துல நியூ ப்ரஷ் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு என்ன கொடுக்குறேன், ஷேடோ ஷேடோன்னு கொடுத்துட்டேன். இந்த இடத்துல நூறாம் நம்பர் ப்ரஷ்ஷை ஷேடோன்னு கொடுத்துட்டேன். இப்போ ப்ரஷ்ஷு பாருங்கள் நம்மளுக்கு நீளோட்ட சைஸில் இருக்கும். சரிங்களா? இப்போ என்ன பண்ணலாம், இந்த ஃப்ரேமுக்கு ஒரு நியூ லேயரை க்ரியேட் பண்ணிவிட்டு அதில் கீழே என்ன பண்ணலாம், பிளாக் கலர் இங்கே வச்சுட்டு ஒரு கிளிக்கு பண்ணால் நம்மளுக்கு ஒரு ஷேடோ மாதிரி ஒன்று ஒன்று ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை ஒரு ஸ்டெப்பு கீழே கொண்டாந்துக்கிறேன். கொண்டாந்துட்டு லைட்டாக இந்த மாதிரி விரிச்சுக்கிறேன். இதோட பிளெண்டிங் மோடு என்ன வைக்கிறேன்னா மல்டிபிள் அப்படிங்கிறத வச்சுக்கிறேன். வச்சுட்டு எவ்வளோ வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக என்ன பண்ணலாம், ஒப்பாசிட்டியை கம்மி பண்ணிக்கலாம். ஓகே, இந்த அளவுக்கு எனக்கு ஓகே. இந்த ஷேடோவோட அளவு இது ஓகே. இப்போ இந்த ஃப்ரேமையும் அதையும் சங்கிலி போட்டுடலாம். எங்கே போனாலும் அது ரெண்டுமே சேர்ந்து தான் போகும். அதுக்கப்புறமா என்ன பண்ணலாம், இந்த விளக்கை உள்ளே கொண்டு வரலாம். விளக்கை உள்ளே கொண்டு வரேன். இந்த விளக்கை நான் என்ன பண்ணுறேன், உள்ளே அப்படியே ட்ராக் பண்ணிக்கிறேன். சைஸ் பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியான ஒரு விளக்கு, அதனால தான் அதிகமாக பெருசாக இருக்குது. இதை டாப்பில் கொண்டு வந்துட்டு சின்னதாக சுருக்கிறேன். சரிங்களா? சின்னதாக இப்படி சுருக்கி ரெண்டு பக்கம் விளக்கு எரியிற மாதிரி நான் வைக்க போகிறேன். உங் உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கலாம். இந்த இடத்துல நான் சுருக்கிக்கிறேன் கொஞ்சம். இப்போ விளக்கை நார்மலாக வச்சா நல்லா இருக்காது. அதனால் என்ன பண்ணலாம், விளக்கை செலக்ட் பண்ணிவிட்டு ஒரு நியூ லேயர், அதுக்கும் ஒரு நம்ம ஷேடோ இதை மாதிரி ஆட் பண்ணலாம். இதோட பிளெண்டிங் மோடு என்ன பண்ணுறேன், மல்டிபிள் அப்படிங்கிறத வச்சுக்கிறேன். இப்போ ப்ரஷ் எடுக்கிறேன். ப்ரஷ் நான் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ப்ரஷ்ஷை சின்னது பண்ணிக்கிறேன். சரிங்களா? சின்னது பண்ணிக்கிறேன். இன்னொன்று, இந்த ப்ரஷ் எடுக்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளஸ் மட்டும் தான் தெரியுது, காட்டலை அப்படின்னா ஒன்றும் இல்லை. கேப்ஸ் லாக் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அது ஆனில் இருந்தால் இது காட்டாது. இது வந்து நான் சொல்லலை, நம்ம சப்ஸ்கிரைபரில் ஒருத்தர் டெலிகிராமில் சொல்லியிருந்தார். சரிங்களா? ஸோ அவர் இந்த விஷயத்தை சொல்லிக் கொடுத்ததுக்கு அவருக்கு ஒரு நன்றியை நம்ம தெரிவிச்சுக்கலாம். இப்போ என்ன பண்ணுறேன், ஒரு கிளிக்கு, குட்டியாக ஒரு கிளிக், கரெக்டாக என்னது எனக்கு அப்ளை ஆயிடுச்சு. அதை அப்படியே ஒரு ஸ்டெப்பு கீழே கொண்டாந்தால் என்னாகும், பேக்கில் வந்துடும். சரிங்களா? லைட்டாக கீழே கொண்டாந்துக்கிறேன். கொண்டாந்துட்டு அதோட ஒப்பாசிட்டியை வந்து ஒரு எண்பது இந்த அளவுக்கு நான் வந்து வச்சுக்கிறேன். சரிங்களா? லைட்டாக இதை என்ன பண்ணலாம், சைடில் கூட கொஞ்சம் இப்படி விரிச்சுக்கலாம். சரிங்களா? ஓகே. இப்போ என்ன பண்ணலாம், இந்த விளக்கையும் இதையும் சங்கிலி போட்டு கண்ட்ரோல் இ கொடுத்தோம்னா ஒரே லேயராக மாறிடும். சரிங்களா? மாறினதுக்கு அப்புறமா அதை அப்படியே ஒரு டூப்ளிகேட் காப்பி எடுத்து இந்த இடத்துல நான் வச்சுக்கிறேன். இப்போ எனக்கு ரெண்டு பக்கம் விளக்கு வச்சுட்டேன். அடுத்து என்ன பண்ணலாம், இந்த விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, டாப்பில் இருக்கக்கூடிய விளக்கு, இதை என்ன பண்ணலாம், உள்ளே ட்ராக் பண்ணிக்கலாம். இதை ட்ராக் பண்ணி மேலே பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ணுறேன், அப்படியே பார்த்தீங்கன்னா எனக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நான் வச்சுக்கிறேன்.
இந்த ஃப்ரேம் வந்து டாப்பில் கொண்டு வந்துடலாம், இருக்கிறதுலே டாப்புக்கு கொண்டு வந்துடலாம். சரிங்களா? இப்போ இதை என்ன பண்ணலாம், கண்ட்ரோல் ஜே கொடுத்து ஒரு டூப்ளிகேட் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு அப்படியே இந்த பக்கம் வைக்கிறேன். இது வந்து ரொட்டேட் பண்ணி இந்த பக்கம் வைக்கணும். கண்ட்ரோல் டி கொடுங்க, இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபார்ம் அப்ளை ஆகும். ரைட் கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஃப்ளிப் ஹரிசாண்டல் அப்படிங்கிறத கொடுத்தா நம்மளுக்கு இப்படி ரொட்டேட் ஆகிடும். ஓகே, இப்போ எனக்கு எல்லாமே நான் வச்சுட்டேன். வேறு என்ன வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளவர் நான் வந்து எடுத்துக்கிறேன். இந்த ஃப்ளவர் எடுத்துகிட்டு ஃப்ளவரை பார்த்தீங்கன்னா உள்ளே வைக்கிறேன். சரிங்களா? இந்த இடத்துல ஒரு ஃப்ளவர், இந்த பக்கம் ஒரு ஃப்ளவர் இருக்க மாதிரி. டிசைன் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதனால் அவங்கவுங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். நான் இந்த இடத்துல பூ வச்சுக்கிறேன். எதுக்காக கொஞ்சம் மேலே வைக்கிறேன்னா கீழே அவங்களுடைய நேம் ஏதாட்டும் டைப் அடிப்பாங்க சில நேரங்களில், அதுக்காக அந்த கேப்பு கீழே இருக்க கேப்பு. இப்போ இதை டூப்ளிகேட் எடுத்து இந்த பக்கம் வைக்கிறதுக்கு முன்னாடி இதை என்ன பண்ணலாம், கலர் பண்ணிடலாம். பிரைட் அண்ட் கான்ட்ராஸ்ட் அப்ளை பண்ணி லைட்டாக பிரைட்னஸ்ஸு, லைட்டாக கான்ட்ராஸ்ட். சரிங்களா? இந்த அளவுக்கு ஓகே. இப்போ இதை அப்படியே ஒரு டூப்ளிகேட் எடுத்து இந்த பக்கம் வச்சுட்டேன்னா இப்போ எல்லாம் முடிஞ்சிச்சு. இந்த ஃப்ரேமோட கலர் மட்டும் கொஞ்சம் எனக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. அதனால் ஃப்ரேமை செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே போய் ஒரு பிரைட் அண்ட் கான்ட்ராஸ்ட் அப்ளை பண்ணுறேன். இதில் இந்த பிரைட்னஸை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டேன், கொஞ்சமாக கான்ட்ராஸ்ட் அப்ளை பண்ணிக்கிறேன். ஆனால் எனக்கு இது வந்து ஓவராலாக எல்லாத்துக்குமே அப்ளை ஆகிருக்கு. அதனால் ஃப்ரேமுக்கு மட்டும் அப்ளை ஆகிறதுக்கு என்ன பண்ணலாம், கண்ட்ரோல் ஜி கொடுத்தோம்னா நம்மளுக்கு கிளிப்பிங் மாஸ்க்கு விழுந்துடும். சரிங்களா? ஓகே, இப்போ என்ன பண்ணலாம், அடுத்து இந்த பேக்ரவுண்டை கிளிக் பண்ணி அதுக்கும் ஒரு பிரைட் அண்ட் கான்ட்ராஸ்ட் அப்ளை பண்ணுறேன். பிரைட்னஸை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறேன் அண்ட் கான்ட்ராஸ்ட் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். அது லுக்கு பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? இதையும் கண்ட்ரோல் ஜி கொடுத்து இந்த பேக்ரவுண்டுக்கு மட்டும் எனக்கு ஓகே. சரிங்களா? இப்போது பர்ஃபெக்டாக முடிச்சாச்சு. இன்னும் ஒன்று, இந்த ஃப்ரேமுக்குள்ளே பிக்சர் வைக்கிறதுக்கு ஒரு சின்ன நம்ம என்ன பண்ணோம்னா எடிட்டிங் பண்ண போகிறோம். அது என்ன பண்ணுறேன், இந்த ஃப்ரேமை செலக்ட் பண்ணி W tool magic wand tool எடுத்து உள்ள சர்க்கிளை கிளிக் பண்ணால் சர்க்கிள் செலெக்ஷன் ஆகுது. அதுக்கப்புறமா இந்த பிரைட் அண்ட் கான்ட்ராஸ்ட் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு மேலே தான் நம்ம லேயர் கிரியேட் பண்ண போகிறோம். இதில் போய் ஒரு நியூ லேயர் கிரியேட் பண்ணுறேன். சரிங்களா? கிரியேட் பண்ணி இங்கே வந்துடுச்சு. கலர் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நான் என்ன கலர் ஃபில் பண்ண போகிறேன்னா என்ன கலர் வேணாலும் வச்சுக்கலாம். அதாவது அவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கலர் பிடிக்கும். நார்மலாக ப்ளூ வச்சோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பேக்ரவுண்டும் ப்ளூ, இதுவும் ப்ளூவாக இருக்குது. அதனால் வேறு ஏதாட்டும் ஒரு கலர் பார்த்திங்கன்னா நம்ம வைக்கலாம். வேறு கலர் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு க்ரீன் வைக்கிறேன். சரிங்களா? க்ரீனில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன், ஒரு டார்க்கான ஒரு க்ரீன் எடுத்துகிட்டு இந்த க்ரீன் எடுத்துக்கிறேன். இந்த க்ரீன் எடுத்துகிட்டு என்ன பண்ணுறேன், ஆல்ட்டு டெலீட் கொடுத்தா உள்ள க்ரீன் எனக்கு அப்ளை ஆயிரும். அப்புறமா இதை கிளிக் பண்ணிவிட்டு ஒயிட்டு எடுத்துக்கிறேன். ப்ரஷ் டூல் இருக்குது பார்த்தீங்களா, ப்ரஷ் டூல் எடுத்து ப்ரஷ் என்ன ப்ரஷ்ஷு, அந்த நூறாம் number brush, soft round brush எடுத்துக்கிறேன். உள்ளே இந்த இடத்துல சென்டராக வச்சுட்டு என்ன பண்ணலாம், ஒரு கிளிக்கு. ஸோ கிளிக் பண்ண நம்மளுக்கு அழகாக செலக்ட் ஆகிடுச்சு. ஓகே, இப்போ பாருங்கள், இது மட்டும் எனக்கு பிக்சரை வந்து உள்ளே வைக்கிறதுக்கு. இதோட கலர் வேணுன்னா நம்ம கண்ட்ரோல் you கொடுத்து என்ன பண்ணலாம், சேஞ்ச் பண்ணோன்னா நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கப்புறமா நீங்கள் கூட உங்களுக்கு ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த கலரே ஓகே, இந்த க்ரீன் ஓகே தான். சரிங்களா? க்ரீன் கலரே ஓகே தான். அதை என்ன பண்ணுறேன், கொஞ்சம் டார்க் மட்டும் பண்ணிக்கிறேன். இந்த லைட்னஸை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இதுக்கும் ஒரு பிரைட் அண்ட் கான்ட்ராஸ்ட் அப்ளை பண்ணிக்கலாம். இமேஜ் அட்ஜஸ்ட்மெண்ட் இதில் பிரைட் அண்ட் கான்ட்ராஸ்ட்டில் லைட்டாக பிரைட்னஸ் கம்மி பண்ணி கான்ட்ராஸ்ட் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிட்டேன். இப்போ எனக்கு ஓகே. இப்போ என்னுடைய டிசைனை பாருங்கள். இந்த இடத்துல நான் கிரியேட் பண்ணி வச்சுருக்க டிசைனையும் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுறேன். ஸோ ரெண்டுமே சா பார்க்குறதுக்கு ஒரே போல் தான் தெரியும். சரிங்களா? நான் எப்படி ஃபஸ்ட்டு இதை கிரியேட் பண்ணனோ அதே போல் தான் நான் வந்து ரெண்டையும் கிரியேட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இங்கே பாருங்கள், ரெண்டு டிசைன் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். மேலேயும் எழுத்து எழுதுனா எழுதிக்கலாம், கீழேயும் டெக்ஸ்ட் வேணால் எழுதிக்கலாம். சரிங்களா? இந்த பிஎஸ்டி டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த சர்க்கிள் மட்டும் இல்லாமல் இன்னும் அதில் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. சர்க்கிளே அதில் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. சரிங்களா? இந்த சர்க்கிளு இந்த சர்க்கிளை வச்சு நீங்கள் ஒர்க் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த இடத்துல ஒரு ஃப்ரேம் இருக்குது பாருங்கள். இந்த பாக்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய ஃப்ரேமு, இந்த ஃப்ரேமு, எந்த ஃப்ரேம் வேணாலும் நீங்கள் எடுத்து ஒர்க் பண்ணலாம். சரிங்களா? ஸோ ஒர்க் பண்ணும்போது பொறுமையாக ஒர்க் பண்ணுங்கள். அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். சரிங்களா? Okay friends.